மட்டனில் சவ் சவ் போட்டு குழம்பு வைக்கலாம், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். மட்டனை கழுவி எடுத்து வச்சுட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி போட்டு மூணு விசிலுக்கு வேக விடலாம். மூணு விசிலில் சூப்பராக வெந்துடும், ஃப்ரெஷ்ஷான கறி. மூணாவது விசில் வந்துருச்சு. கடாயை வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா செவக்க வதக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு கட்டி பூண்டு, அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா செவக்க வதங்கிருச்சு. ரெண்டு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கலாம். நாலு தக்காளி பழத்தை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா சிவக்க வதக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா சிவக்க பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் பத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். செவக்க வதங்கிருச்சு. சவ் சவுக்காய் தோல் சீவி கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா செவக்க வதக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்ச விழுதை ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடலாம். குக்கரில் வேக வச்ச கறியை அப்படியே ஊற்றிடலாம். ஏற்கனவே காய் வதங்குறப்ப வெந்துருச்சு, மட்டனும் வெந்துருச்சு. நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம மட்டன் சவ் சவ் குழம்பு ரெடி ஆகிடும். ஏற்கனவே மட்டனில் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த சவ் சவ்க்காயை மேராக்காய், பெங்களூர் கத்திரிக்காயின்னு சொல்லுவாங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் மூணு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மட்டன் வாங்குறப்ப சுத்து கொழுப்பு வாங்கி வச்சுருக்கேன். சுத்து கொழுப்பு கேட்டாவே அவங்க ஃப்ரீயாகவே தருவாங்க. இதுதான் சுத்து கொழுப்பு. நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். போட்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். நல்லா வெந்துடும். சுத்து கொழுப்பு நல்லா வெந்துருச்சு, கரையாது இது. Sagas Lifestyleல லாங் வீடியோ போட்டிருக்கேன். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.